ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் Viji Saravanan. ரொம்ப சூப்பராக இருக்குதுல்ல பார்க்குறதுக்கே, எம்மியாக இருந்தது. வாரத்துக்கு ஒரு தடவையாவது இப்படி சாப்பிடணும். சரி, இந்த குழம்பு நான் எப்படி வச்சேன்னு பார்க்கலாமா? சூப்பராக வந்திருக்குல்ல குழம்பு. இது வந்து இறக்குறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. ஆக்சுவலாக அந்த குழம்பு வந்து நான் அரைச்சி விட்டு வச்சேன். ஸோ 2 பெரிய வெங்காயம், மிளகு கொஞ்சம், பெருஞ்சீரகம், இதெல்லாம் பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வந்து குழம்பு வந்து மண் சட்டியில் வைக்கிறதுனால கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியெல்லாம் காய வைக்கிறதுக்காக வந்து அடுப்பில் வச்சாச்சு. ஸோ தண்ணியும் வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. மீன் குழம்புனாலே கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் வச்சிங்கன்னா முள்ளெல்லாம் உடையாது. நல்லெண்ணெயில் வச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பர்டிகுலராக சின்ன வெங்காயம் போட்டு வச்சா அதை விட தூக்கலாக இருக்கும். சரி, எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நிறைய போட்டுட்டிங்கன்னா குழம்பு கசக்கும். ஸோ அதனால கொஞ்சமாக போட்டுக்கோங்க ஃப்ளேவருக்காக. இப்போ கடுகு வெடிச்சிருச்சு, வெங்காயம் நல்லா சவக்க வந்துடுச்சு. உரிச்சு வச்சிருந்த சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ பேரலாக இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த வெங்காயம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். ஒரு நிமிஷம் வந்து சிம்மில் வச்சு கண்டினியூஸாக வதக்குங்க. அப்படியே என்ன பண்ணுங்க, அதே மிக்சி ஜாரில் 2 பழமான தக்காளியை கழுவிட்டு கட் பண்ணி போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ இப்போ நமக்கு அரைச்சி விட்ட குழம்புக்குரிய மசாலாஸ்லாம் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ தக்காளியும் ஊற்றியாச்சா. இதுவும் வந்து ஒரு நிமிஷம் நல்லா என்ன பண்ணணும்னா வதங்கணும். அப்போ தான் பச்சை வாசனை போகும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க மறக்காமல். ஸோ நமக்கு தக்காளி ஊற்றும் போது உள்ள கலருக்கும் குக் ஆனதுக்கு அப்புறமேட்டு உள்ள கலருக்கும் டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும் பாருங்களேன். இப்போ பாருங்க, ஸோ தக்காளியும் நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் இந்த குழம்புக்கு தேவையான மசாலா 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள். இதுதான் நார்மலாக நான் எல்லா குழம்புக்கும் ஆட் பண்ணுறது. கொஞ்சம் காரம் தூக்கலாக வேணுங்கிறதுக்காக நான் இந்த தடவை என்ன பண்ணிட்டேன்னா சில்லி பவுடர் எக்ஸ்ட்ரா ஒரு அரைக்கண்டி நான் வந்து சேர்த்துட்டேன். மீன் குழம்பு கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நான் போட்டிருக்கிறது 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள். ஓகேவா? இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் மறுபடியும் என்ன பண்ண போகிறோம், ஒரு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு வதக்க போகிறோம். எண்ணெல்லாம் சைடில் வந்து பிரிஞ்சு வரும். அது நல்லா இன்னைக்கு இந்த மசாலாவும் என்ன ஒரு வாடை வந்தது தெரியுமா, செம்ம சூப்பராக இருந்தது. சுற்றி தெரியுதா உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்றது? இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுட்டேன். இதை நம்ம என்ன பண்ண போறோம்னா கரைச்சி தனியாக வந்து எடுத்துக்க போகிறோம். நான் இன்னும் குழம்புக்கு தண்ணி எதுவும் ஊற்றலை. ஏன்னா குழம்புக்கு புளி கரைக்கும் போதே நமக்கு தேவையான அளவுக்கு கரைச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். மிக்சி ஜாரையும் நான் கழுவி ஊற்றி தண்ணி வந்து ரெடி பண்ணிட்டேன். சூப்பராகிடுச்சா? இப்போ இந்த தண்ணியை நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த வெந்த மசாலில் நம்ம ஊற்ற போகிறோம். ஓகே, ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க, ஸ்லோவாக ஊற்றுங்க.
ஊற்றி விட்டுட்டு கிண்டிட்டு நம்ம அதுக்கப்புறமேட்டு தான் சால்ட்டே போட போகிறோம். வெங்காயம் வதக்கும் போது போடல, தக்காளி ஊற்றும் போது போடலை. ஆனால் இப்போ மசால் கரைச்சிட்டு இந்த குழம்புக்கு தேவையான சால்ட் போட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுவும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வந்ததும் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எப்படி கரெக்டான உப்பு போட்டிருக்கோமா இல்லை எக்ஸ்ட்ரா போடணுமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இப்போ நமக்கு வந்து குழம்பு கொதிச்சு வந்துடுச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி குழம்பு வச்சுக்கோங்க. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஏன்னா மீன் குழம்பு வச்சு ஆறினோடனே இன்னும் கொஞ்சம் கட்டியாகும். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், வாஷ் பண்ணி வச்சிருந்த வஞ்சர மீனை அப்படி ஒன்றா போட போகிறோம். ஆக்சுவலாக மீன் கம்மியாக தான் இருந்தது, அதனால் குழம்பு வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும்னு சொல்லி தான் வச்சுட்டேன். அப்படி போட்ட உடனே அறக்க பறக்க கிண்டாமல் அப்படி லைட்டாக என்ன பண்ணிக்கோங்க, நம்ம மூழ்கிற அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ண போகிறோம். ஏன்னா இது குட்டி குட்டி மீன் தான். ஸோ அதனால் வந்து 5 நிமிஷத்தில் குக் ஆகிடும். ஸோ லிட் போடலாமா? 5 நிமிஷம் கழிச்சு என்ன பண்ணணும், ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறோம். அவ்வளோதான், வேறு என்ன பண்ண போகிறோம்? இப்போ பாருங்கள், உங்களுக்கு எண்ணெய் அந்த மேலெல்லாம் பிரிஞ்சு வருது இல்லை. ஸோ அவ்வளோதாங்க, மீன் குழம்பு வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஆனால் இதை வந்து நேற்று வச்சு மறுநாள் சாப்பிடணும். ஐ மீன் மொதல் நாள் வச்சு மறுநாள் சாப்பிடணும். அப்போ தான் மீன் குழம்பு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே இந்த ஸ்டைல் பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிடுங்க. இது குழம்பு கொஞ்சம் ஆறினோடனே எடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குல்ல. Yummy tasty healthy Sunday special எங்கள் வீட்டு மீன் குழம்பு உங்களுக்காக.